பாஜக சொல்வது பிரதமர் மோடி தமிழகம் வந்திருக்கிறார், சூரியன் மறையும் இலை தாமரை மலரும் அப்படின்னு பேசியிருக்காங்க. எப்படி பார்க்கிறீங்க?
சூரியன் மாலையில் மறைந்தாலும் காலையில் எழுந்துவிடும். அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியனுக்கு மறைவே இல்லை. The sun never sets. திமுக கழகத்தை பொறுத்தமட்டில் திராவிட இயக்கம் எழுபத்தைந்து ஆண்டு கால தியாக பாரம்பரியத்தை கொண்டது. வியர்வையிலும் கண்ணீரிலும் ரத்தத்திலும் எழுதப்பட்ட தியாக வரலாறு தான் திராவிட இயக்கம். அதை அடியோடு துடை தெரிவோம் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசியது வரம்பு மீறியதாகும். அவருடைய பதவிக்கு அது பொருத்தமானதல்ல. ஆணவத்தோடு அகந்தையோடு ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால தியாக வரலாற்றை கொண்ட ஒரு இயக்கத்தை துடைத்தெறிவோம் என்று பேசுவது மிகவும் கண்டனத்துக்குரியதாகும். எனது கண்டனத்தை ஆளுநருக்கு இங்கே அவர் எப்படி வரம்பு மீறி செயல்படுகிறாரோ அதை போல உள்துறை அமைச்சரும் வருகிற போதெல்லாம் திராவிட இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் ஒழித்து கட்டுவேன் என்கிற முறையிலே பேசுவது கண்டனத்துக்குரியது. அது நடக்கக்கூடாது, நடக்க முடியாதது. அது ஒரு காலம் அது அப்படிப்பட்ட முயற்சி இந்த திராவிட இயக்க பூமியில் நடக்காது, நடக்க விடவும்.